அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லா இல்லாத அளவுக்கு இப்போ சூழ்நிலைகள் இருக்குது. தமிழகத்தை மிரட்டக்கூடிய 3 வகையான வியாதிகளை பற்றி இப்போ நான் இந்த வீடியோவில் போட வந்திருக்கிறேன். அப்படி என்ன வியாதி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. 3 வியாதியில் வந்து முக்கியமான வியாதி வந்து கொரோனா. பாக்கி 2 வியாதியை வந்து நான் உள்ளே வந்து சொல்லிடுறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, தமிழகத்தை மிரட்டக்கூடிய 3 வியாதி. நம்பர் 1 பார்த்தீங்கன்னா JN1 அப்படிங்கக்கூடிய குறைந்த வீரியம் கொண்ட கொரோனா வந்து இப்போ கேரளாவில் பரவி இருக்குது, மகாராஷ்டிராவில் பரவி இருக்குது, ஹரியானாவில் பரவி இருக்குது. கிட்டத்தட்ட வந்து நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளா மாநிலத்தில் வந்து 26 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, 6 பேர் உயிரிழந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 30 பேர் வந்து அட்மிஷன் ஆகியிருக்கிறாங்க, 2 பேர் இறந்து போயிருக்கிறதா சொல்லிட்டு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 21/12/2023 தெரிவிச்சிருக்கிறார். ஸோ ஒரு வருத்தமான ஒரு விஷயம் தான். ஏன்னா கொரோனானாவே பயம் நமக்கு வந்துடும். கொரோனா கூடிய ஒரு வியாதி ஏற்கனவே இருந்திருக்கு அப்படிங்கிறதே நம்ம வந்து பதிவு பண்ணிக்கணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 2019க்கு முன்னாடி வந்து சில டெட்டால் பாட்டில் இருக்குல்ல, அதில் வந்து கொரோனா வைரஸை இந்த கிருமி நாசினி கொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் என்ன போய் பாருங்கள். ஸோ நான் அதை பார்த்துட்டேன் நான். ஸோ இப்போ கொரோனாவுடைய வியாதி வந்து தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னாங்க, வீரியம் குறைஞ்ச கொரோனா இது வந்து உடல் உபாதைகளை உண்டு பண்ணும். அதாவது முதல்ல மனம் ஸ்மெல்லை வந்து முதல்ல எடுத்துரும், நாக்கில் வந்து ருசியை எடுத்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேடு பார்த்தீங்கன்னாக்கா இருமல், தும்மல், சளியுடன் கூடிய ஜுரம், டயர்டு இது இருக்குன்னு சொன்னால் அது 3 to 5 நாளில் இது போயிடும், இது வந்து லாக்டவுன்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. செகண்ட் பார்த்தோம்னு சொன்னாக்கா சின்ன அம்மை இப்போ வந்து அதிகமாக பரவிக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். கவனமாக இருங்க. இதை தொற்று வியாதி. இது வந்து இதோட தண்ணி அடுத்தவங்க மேலே பட்டால் கூட இது வந்து மற்றவங்களுக்கும் இது பரவக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஐ. மூன்றாவது பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஐ. சென்னையில் இருக்கக்கூடிய அந்த மக்கள்லேருந்து இந்த வெள்ளம் வந்து மடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மெட்ராஸ் ஐ தாக்கம் வந்து சென்னையிலேருந்து கன்னியாகுமரி, நாகர்கோவில் வரைக்கும் பரவி இருக்கிறதுனால மாணவர்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் வந்து கொரோனா வந்து இப்போ தமிழ்நாட்டில் பரவி இருந்தாலும் ஒமேக்ரானுங்கக்கூடிய குறைந்த வீரியம் கொண்ட அந்த கொரோனா இது கிடையாது. இது வந்து சாதாரண கொரோனா வைரஸ் தான், வீரியம் குறைஞ்சது, இது ஒமேக்ரானு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் இந்த 3 வியாதியும் இப்போ இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 21/12/2023 தமிழ்நாடு முழுக்கவே இது இருக்கிறதுனால உயிரிழப்பு வந்து அதிகமாக ஏற்படுத்துறது வந்து சின்ன அம்மையோ மெட்ராஸ் ஐயோ கிடையாது. இந்த கொரோனாவுடைய JN1 அப்படிங்கக்கூடிய இந்த டைப் ஆஃப் கொரோனா தான் இப்போ பரவி இருக்கிறதுனால ரொம்ப எச்சரிக்கையுடன் இருங்க. பொது இடத்துக்கு, கூட்டமான இடத்துக்கு போனீங்கன்னா மாஸ்க் போட்டுங்க, முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பாருங்க, கூட்டமான நெரிசலில் வந்து அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மா சுப்பிரமணியம் அவர்கள் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் என் டியூட்டி சேனல் சொந்தங்களுக்கும் நான் இதுதான் தெரியப்படுத்துகிறேன். கவனமோடு இருப்போம், இந்த கொரோனாவை முற்றிலுமா வேறு இருப்போம். அப்படி இல்லைன்னு சொன்னால் தென் மாவட்டத்தில் தாக்குன இந்த கொரோனா வந்து மற்ற வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்லாம் சுத்தமாக வந்து தடவுச்சுனாக்கா மிகப்பெரிய ஒரு லாக்டவுன் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகமும் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறதுனால அனைத்து மாநிலங்களிலுமே வந்து இந்த சுகாதாரத்துறை வந்து ஆன்டி PCR மூலமாக சாலைகளில் போகிறவங்க, கூட்டமான நெரிசலில் இருக்கும், சந்தையில் இருக்கிறவங்க, அதாவது வழிபாட்டு தலங்களில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து செக் பண்ணணும்னு சொல்லியிருக்கிற அடிப்படையிலையும் நம்ம விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ போட்டிருக்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பார்த்துட்டு உங்களுடைய லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நண்பர்களுக்கு உடனடியாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் எங்களுடைய கமெண்ட்டில் தெரிவிங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களாடுங்க. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.